கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போலிருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
சங்கீதம் 4, 5, 6 அதுலேருந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ராவான ஒரு புதிய பாடலை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசங்கத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த பாடலை கடைசியிலே இந்த முழு பாடலை அட்டாச் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழி அழியும். இந்த புதிய பாடலினுடைய பாசிட்டிவ் திங் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா சேர்க்காம, ஒரு வார்த்தை கூட குறைக்காமல் அப்படியே 6 அது 4 5 6 வசனத்தை அப்படியே ராவாக பாடல் பதிவிறக்கம் செய்திருக்கிறோம். அதை தான் ஒரு பாட வரி பாடிட்டு பிரசங்கத்துக்குள்ளே போயிட்டு திருப்பி கடைசியில் இந்த முழு பாடலை அப்லோட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பிரைஸ் எல்லாம்.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழி அழியும்.
துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போலிருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. நீதிமான்களின் அறிந்திருக்கிறார். துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
சூப்பராக இருக்கும் பாட்டு. Praise the Lord. So இதில் இந்த பாடல்களினுடைய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு லெட்டர் கூட குறைக்காமல் ஏத்தமாக பண்ணியிருக்கோம். சரி, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்கின்ற இந்த வசனத்தின்படி கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் அப்படின்னா, கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுடைய ஒவ்வொரு அசைவையும் கர்த்தர் ஹெல்ப் பண்ணி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால் நம்மளுக்கு என்ன பண்ணுறாரு, அதை எப்படி சொல்லலாம்? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நீதிமான்னா என்ன? ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி விசுவாசிக்கிற கிறிஸ்தவன், கிறிஸ்தவனா பெயர் கொண்டு, அல்லது அவங்க அப்பா கிறிஸ்டியன், அவங்க தாத்தா கிறிஸ்டியன், இல்லைன்னா அவங்க தாத்தா கிறிஸ்துவ பெயராக வச்சுட்டு பார்த்தா ஜான்சன்ன்றான் மாலை போட்டுன்னு விக்கிரக ஆராதனைக்கு கிளம்புறாங்க. ஸோ அப்போன்னா அது ஜான்சன் தான் இருக்குது அதில், ஆனால் விக்கிரக ஆராதனை போகிறாங்க. ஜேசுதாசன் பிரபல பாடகர், அவர் பேர்லேயே ஏசப்பா இருக்கார். ஆனால் அவர் பாடுவதெல்லாம் ஐயப்ப மற்ற சாமி விக்கிரக ஆராதனை பாடல்களை பாடிக்கொண்டு இருக்கிறார். ஏன்னா பெயருக்கும் கிறிஸ்துவருக்கும் கிறிஸ்துவை விசுவாசிப்பதற்கும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் பக்கா சில மதச்சார்பற்ற பெயர் கூட உங்களுக்கு இருக்கலாம், கிருஷ்ணன் உங்கள் பேர் இருக்கலாம். ஆனால் நீங்கள் விசுவாசிப்பீர்களே ஆனால் கிறிஸ்துவை முதன்மையாக உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு முதன்மையாக உங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுவீர்களே ஆனால் நீங்கள் நீதிமானாக வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நீதிமானாக இருக்கும்போது உங்களுடைய வழியை நடத்துகிறார். கைடன்ஸ், அதாவது கைட் பண்ணுகிறார். How to, எப்படி நீங்கள் வாழ்வது, கெட்ட பழக்கத்திலிருந்து விடுதலை, தீய எண்ணத்திலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை தந்து நீதிமான்களுடைய வழியை அறிந்திருக்கிறார். நீங்கள் கெட்ட விஷயத்தில் எதிலுமே போகாமல் உங்கள் நல் வழியை படுத்தி உங்கள் வழியை அறிந்திருக்கிறார். அப்படியே ஆப்போசிட்டுக்கு போவோம். துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கருடைய வழி அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தற்காலிகமான ஒரு சினிமா படம் போன்ற துன்மார்க்கர் எப்படி இருப்பான்? ஒரு சினிமா படம் போல் இருப்பான். எப்படி சினிமா படம் புரியலையா? ஒரு படம் லான்ச் ஆகும்போது ஒரு 15 நாளைக்கு முன்னாடி இந்த பக்கம் அட்வர்டைஸ்மெண்ட்டு, அங்கே நோட்டீஸு, பேப்பரை திறந்தால் அந்த படம், அந்த படத்தை குறித்து பேசுகிறது, அந்த படத்தை ரிவ்யூ பண்ணுறது. ரிவ்யூனா படம் ரிலீஸ் ஆனால் தான் வரும். அட்வர்டைஸ்மெண்ட்டு அந்த எந்த சேனலை திறந்தாலும் அதனுடைய பாடல்களை போடுவது, அவங்க அந்த படத்திற்கு சம்பந்தமானவர்கள் பேட்டி கொடுப்பது, எங்கே பார்த்தாலும் அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ்.
நடந்துகிட்ருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் ரிவ்யூஸு, அது எல்லோரும் படம் போகிறது, அப்புறம் இது நீ முதல் நான் முதல், அதெல்லாம் போய்ட்டுருக்கும். அடுத்த 2 வாரம் 3 வாரம் 4 வாரம் அந்த படம் முடிவடைந்து விடும். ஓகே, அப்படியே அவ்வளோதான் முடிஞ்சு. அப்போது துன்மார்கரின் வழி அழியும். எப்படி அழியும்னா, அப்படியே பிரம்மாண்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏசப்பா இல்லாத அவருடைய வாழ்க்கை ஆடிய பெரிய 10 கார் வச்சுருப்பான், 100 வீடு இருக்கும், 1000 பேர் வேலை செய்வான். ஆனால் ஒரு படம் ரிலீஸ் ஆகி பேய் மாதிரி அப்படியே அட்வர்டைஸ்மெண்ட் அப்படியே ஸ்டார்ட் ஆகி அந்த படம் முடிஞ்சு ஓடுதோ ஓடலையோ, இல்லை ஒரு 2 மாதம் ஒரு 100 நாள் கூட ஓட்டம், ஓடி முடிஞ்சோன்னே அப்படியே இறங்கிடும். அந்த படத்தை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அதில் ஒரு சில கர்த்தரை பற்றி தெரியாதவர்கள் என்ன பண்ணுறது தெரியாமல் அந்த பாட்டை கேட்டுக்கொண்டு அந்த வசனத்தை தியானித்து அந்த சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சீனும் பார்த்து உள் வாங்கி ரசித்து அதையே நினச்சி அழிஞ்சுன்னு இருப்பாங்க. அவன் பேர் தான் துன்மார்கன். அப்படியே ஒரு அலை மாதிரி வந்து அப்படியே உஸ்ஸுன்னு ஏறி ஜீரோக்கு போயிடுவாங்க. அவன் தான் துன்மார்கன். ஆனால் நீதிமான்களின் வழியோ கர்த்தருடைய ஒவ்வொரு வார்த்தையும் தியானித்து தேவனை மகிமைப்படுத்துவான். அவன் கார் வாங்கினான்னா ஏசப்பா கார் வாங்கி கொடுத்த மாதிரியான ஒரு பிஹேவியர்ஸ் அவங்ககிட்ட இருக்கும். அவன் உதவி செய்தானால் தேவன் உதவி செய்ய சொன்னதுனால செய்திருப்பான். அவனை மகிமைப்படுத்த மாட்டான், தேவனை மகிமைப்படுத்துவான். அவன் தான் நீதிமான். யாரெல்லாம் தேவனை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் நீதிமானாக்கப்படுவார்கள். சங்கீதம் 1:6 படி. யாரெல்லாம் தேவன் இல்லாத வேலைகளை செய்து வருகிறார்களோ அவர்களெல்லாம் துன்மார்க்கராக எண்ணப்படுவார்கள். அவர் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, பாஸ்டாகவே இருந்தாலும் சரி, இல்லை பரம்பரை பரம்பரையாக சர்ச்சை நடத்தினாலும் சரி, நீங்கள் என்னவாக இருந்தாலும் சரி, தேவனை முதன்மையாவது வைக்காத எவனாகிலும், கிறிஸ்தவனாகிலும் அல்லது கிறிஸ்துவ அல்லாதவராகிலும், பெயர், ஜாதி, மதம், கீழ் ஜாதி, மேல் ஜாதிலாம் கிடையாது. உண்மையாய் தேவனை விசுவாசிக்கிறவன் நீதிமானாகவும், பாஸ்டரு, சர்ச்சில் இப்போ போதகர் யாராக இருந்தாலும் சரி, முதன்மையாவது தேவனை வைக்கவில்லை என்றால் அவன் துன்மார்கன் என வேதம் சொல்லுது. சங்கீதம் 1:6 தெளிவாக சொல்லுது. நீதிமான் தேவனை விசுவாசிக்கிறவன், துன்மார்கன் தேவனை விசுவாசிக்காதவன். அவனுக்கு என்ன நடக்கும்ன்றது தான் இந்த டீட்டெயிலான ஒரு விஷயம். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்கரின் வழியோ அழியும். துன்மார்கரை அப்படி இல்லாமல் காற்று பறகடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்கர்கள் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. துன்மார்கர் அப்படின்னு காற்று படகடிக்கும் பதர். அதில் இங்கிலீஷில் வந்து போட்டிருக்கு. இங்கிலீஷில் என்ன போட்டிருக்கு? சாஃப். சாஃப்னா என்ன? அரிசி மேலே இருக்கக்கூடிய தோல். அதை வந்து என்னென்ன பண்ணுது? லைட் வெயிட்டு, ஓகேங்களா?
பதரை பற்றி பார்க்க போகிறோம். சாப் தானியத்திலிருந்து பிரியும் கழிவு பகுதி, எதற்கும் அது வேலை ஆகாது. காற்று வந்தால் உடனே பறந்து போகும். அதுதான் சாஃபனுடைய, அதான் நான் சொன்ன அந்த சினிமா மெசேஜ். அது வந்து அந்த அந்த விஷயம் வந்து அப்படியே வரும். அந்த அந்த படம் கலெக்ஷன்லாம் முடிஞ்ச உடனே அந்த படத்தினுடைய பற்றி எவனும் பேச மாட்டான், அப்படியே அடங்கி போயிடும். காற்று தானியத்திலேருந்து பிரியும் கழிவு, எதற்குமே வேலை இல்லை. சின்ன பிரச்சனை வந்தால் கூட மனசு உடைஞ்சு போயிடுவான், கர்த்தரை மறந்துடுவான். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு மைனஸ். எனவே நாம் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்க வேண்டும், துன்மார்க்கராக இல்லாமல் இருக்கணும். காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கக்கூடாது. எனவே இதற்கு அப்புறமா வரும் பாடல்களை கேட்டு மகிழ்வோம். துன்மார்க்கர் அப்படி இல்லாமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருப்பார்கள். சின்ன பிரச்சனை வந்தாலும் ஏசப்பா இல்லாதவங்க சாஃப் பதரை போல் ரொம்ப லைட் வெயிட்டாக சின்ன பிரச்சனைக்கெல்லாம், ரொம்ப கேவலமான பிரச்சனைக்கெல்லாம் இறந்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுலேயும் அந்த காலத்தில் 90s கிட்ஸ்லாம் வந்து அந்த லவ் ஃபெயிலியர்னால் இறக்கணுன்றது தான். இப்போயாச்சும் பரவாயில்ல, பிரேக்கப் பண்ணுற ஒரு வேர்டை யூஸ் பண்ணி உயிர் போகாமல் இருக்குது. அதை நினச்சி I am very happy. சாத்தான் ஏதோ உயிர் சேதம் இல்லாமல் சாத்தா கிட்டேருந்து தப்பிச்சிருக்கிறாங்க. உடனே காலி பண்ணிவிடுவான், சங்கு ஊதிட வேண்டியது தான். இப்பயாச்சும் பிரேக்கப் பண்ணுறாங்க. எனவே துன்மார்க்கர் காற்றை பறக்கடிக்கும் பதரை போல இருப்பாங்க. ஆகையால் துன்மார்க்கர் கர்த்தர் இல்லாதவங்க நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் ஏசப்பா கிட்ட அவங்க நிற்கிறதில்லை. ஸோ எனவே துன்மார்க்கராக நீங்கள் இருப்பீர்களே ஆனால், துன்மார்க்கர்னே பெரிய அது பெரிய இது, கிறிஸ்துவை முதன்மையாக வைக்கணும். அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணினே இருக்கணும். சும்மா நான் பைபிள் எடுத்து படித்தாங்க ஒன்றும் புரியலைங்க அதனால் ஒரு டிக் போட்டாங்கன்னு, தேவனுடைய பிரசங்கத்தையும் தேவனுடைய வார்த்தையும் தியானித்து அவர் சம்பந்தமான விஷயத்தையே நீங்கள் நாடி செல்ல வேண்டும். அவர் உங்களை அறிந்திருக்கிறார், உங்கள் வழியை அறிந்திருக்கிறார். உங்களை எங்கே கூப்பிட்டு போனால் உங்களுக்கு லாபம், உங்களை என்ன பண்ண வச்சு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யறது, இது போன்ற பெரிய பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுதான் ஷார்ட்டாக கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கர்களின் வழியை அழியும். Praise the Lord. Amen.
கர்த்தர் நீதிமான்களின் அறிந்திருக்கிறார். துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரைப் போலிருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். துன்மார்க்கரின் வழியோ அழியும்.